கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் போது நான் கேட்ட ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு கிராமத்தில் 8ஆம் வகுப்பு வரை ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அந்த பள்ளியில் இருக்கிறவர்கள் 12ஆம் வகுப்பு வரை எக்ஸ்டெண்ட் செய்ய விரும்பினார்கள். அப்படி அதற்காக அவர்கள் இடத்தை வாங்கி கட்டிடத்தை கட்டினார்கள். ஆனால் பள்ளி 12ஆம் வகுப்பு வரை நடத்துவதற்கு அவர்களுக்கு பர்மிஷன் கொடுக்கப்படவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர்கள் அந்த கட்டிடத்தை திறப்பதற்காக அந்த ஊரின் கல்வித்துறை அமைச்சரை அழைத்து அதை திறப்பதற்காக அவர்கள் அழைத்திருந்தார்கள். அவர் வந்து அவர் பார்த்தவுடன் அவர் ஆச்சரியப்பட்டு போனார். அவனுடைய மகன் சிறிது நாட்களுக்கு முன்பாக கார் விபத்தில் இறந்து விட்டான். அந்த மகனின் பெயரை அந்த கட்டிடத்திற்கு சூட்டியிருந்தார்கள். அதை பார்த்த அந்த தகப்பனின் உள்ளம் அவருக்குள் கலங்க ஆரம்பித்தது. ஆனால் அவர் தன் கண்ணீரை அடக்கி கொண்டு அந்த கட்டிடத்தை முழுமையாய் சுற்றி பார்த்தார். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த அலுவலகத்திற்குள் நுழைந்த போது இன்னும் ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த மாவட்ட ஆட்சியருடைய மகனின் புகைப்படத்தை அங்கே மாட்டியிருந்தார்கள். அதை பார்த்த அவரால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். அதற்கு பின்பு அவர் வெளியே வந்து அந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடம் இப்படியாய் கூறினாராம், என் மகனை இவ்வளவாய் நீங்கள் கௌரவப்படுத்தி இருக்கிறீர்கள், ஆகவே உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்கள், நான் என்னுடைய மகனுக்காக நான் அதை உங்களுக்கு செய்து கொடுக்கிறேன் என்று சொன்னாராம். உடனே அவர்கள், எங்களுடைய தேவை இதுதான், கட்டடம் கட்டிவிட்டோம், ஆனால் 12ஆம் வகுப்பு வரை நடத்துவதற்கு எங்களுக்கு பர்மிஷனை வாங்கி கொடுங்கள் என்று சொன்னாராம். அவரும் அவர்களுக்காக பிரயாசப்பட்டு அந்த பர்மிஷனை வாங்கி கொடுத்தாராம். எனக்கு பிரியமான தேவச்சனமே, யோசித்து பாருங்கள். அன்றைக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்காக செய்யவில்லை, தன்னுடைய குமாரனின் பெயருக்காகவும் அவர்கள் வைத்திருந்த புகைப்படத்திற்காகவும் செய்தார். இதே போலத்தான் நாம் ஏன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எல்லாவற்றையும் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுது பிதா அதை நமக்கு கொடுப்பது எளிதாயிருக்கும். ஆகவே இந்த நாளில் நாம் தெளிவாய் கேட்போம். குமாரன் மகிமைப்படும்படியாய் அவருடைய நாமத்தில் நாம் கேட்கும் போது சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.